அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய கோவில் kurunthamalai குழந்தை வேலாயுத சுவாமி கோவில். கோவை மாநகரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது காரமடை. இங்கிருந்து மேற்கே வெள்ளியங்காடு செல்லும் சாலையில் புங்கம்பாளையத்திலிருந்து வடக்கே சென்றால் 2 கிலோமீட்டர் தொலைவில் குருந்தமலை வேலாயுத சுவாமி கோயிலை அடையலாம். இந்த கோயில் சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. அகத்திய முனிவர், அருந்தவன், ஆதவன் ஆகியோர் வழிபாடு செய்துள்ளனர். குருந்தமலையைச் சுற்றி பசுமையான வயல்களும் தென்னந்தோப்புகளும் அமைந்துள்ளன. மலையடிவாரத்தில் இருந்து 108 படிகள் மேலே சென்றால் மேற்கு நோக்கிய மூலஸ்தானமும் வடக்கு நோக்கிய ராஜகோபுரமும் காணப்படுகின்றன. இவை வைணவ கோயில்களை நினைவுபடுத்துவதாக அமைந்துள்ளன. 150 அடி உயரம் கொண்டதாக kurunthamalai இருந்தாலும் சுற்றியுள்ள மலைகளை பார்க்கும்போது இது மிக சிறிய வடிவில்தான் காணப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சுலபமாக ஏறி வழிபாடு செய்யும் வகையில் இந்த மலை உள்ளது. kurunthamalai அடிவாரத்தில் ராஜகோபுரத்துடன் கூடிய நுழைவாயிலை தொடர்ந்து மலையேறி செல்ல வேண்டும். படிக்கட்டுகளில் இரண்டு புறமும் ராஜகம்பீர விநாயகர், சப்தமாதாக்கள், நாகர், 18ஆம் படி கருப்பர், இடும்பன், கடம்பன், வீரபாகு சன்னதிகள் அமைந்துள்ளன. 5 அடி உயரம் கொண்ட கம்பீர விநாயகர் வலதுகரம் ஒன்றில் தந்தம், பின்கரங்களில் பாசம், அங்குசம் ஆகியவற்றை ஏந்தி அருள் பாலிக்கிறார். இப்போது நாம் ராஜகம்பீர விநாயகரை வணங்கிவிட்டு மலையேறச் செல்கிறோம். இந்த படிகள், அதாவது 18 படிகளை கடந்தவுடன் வருவது கருப்பண்ணசாமி. 18ஆம் படி கருப்பண்ணசாமி இங்கே விற்றிருக்கிறார். மலைப்படி ஏறும் வழியில் இருபுறமும் வேல்கள் நடப்பட்டுள்ளன. ஒரு புறம் காசி விஸ்வநாதர் மற்றும் காசி விசாலாட்சி அம்மனுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மறுபுறம் தீபத்தூண் மற்றும் 5 தலை ராஜ நாகலிங்க சன்னதிகள் உள்ளன. இவற்றை சுற்றி சூரியன், பஞ்சாட்சர கணபதி, பஞ்சலிங்கம், வள்ளி தெய்வானை, உடனுறை சண்முகர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், நவகிரகம், காலபைரவர், சந்திரன் ஆகியோருக்கு தனித்தனியாக சன்னதிகள் உள்ளன. கொங்கு நாட்டில் இருந்த 24 பிரிவுகளில் ஒன்று ஒடுவங்க நாடு. இது தற்போது கோயமத்தூர், அவினாசி, மேட்டுப்பாளையம் முதலான பகுதிகளை உள்ளடக்கிய பிரிவாகும். இதன் வடபகுதியில் அகத்தியமலை, அதாவது நீலகிரி, கிழக்கில் மாதேஸ்வரன் மலை, தெற்கில் சஞ்சீவி மலை, மேற்கில் தோகைமலை உள்ளன. இவற்றின் நடுநாயகமாக kurunthamalai அமைந்துள்ளது.
இப்போது இந்த குருந்தமலையின் தல வரலாற்றை காண்போம். கொங்கு நாட்டில் புகழ்பெற்ற வணிகர் சமுதாயம் 500ஆம் செட்டியார் என்ற ஒரு பிரிவு மிளகு, லவங்கம், கிராம்பு இவற்றை சேரநாட்டில் வாங்கி அட்டப்பாடி, kurunthamalai, பெல்லாதி, சத்தியமங்கலம் வழியாக மைசூர் சென்று வணிகம் செய்து வந்தனர். அவ்வாறு ஒரு தடவை பொதிமாடுகளில் மிளகு மூட்டைகளை ஏற்றி கொண்டு வந்தபோது kurunthamalai அடிவாரத்தில் தங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு சிறுவன் அங்கு வந்து இவைகள் என்ன மூட்டைகள் என்று கேட்க வணிகர்கள் தவிட்டு மூட்டைகள் என்று சொன்னார்கள். சிறுவனும் அதை கேட்டுவிட்டு, ஓ தவிட்டு மூட்டைகளா என்று கேட்டுவிட்டு சென்று விட்டார். மறுநாள் வணிகர்கள் மூட்டைகளை பிரித்து பார்த்தபோது அவை அனைத்தும் தவிடு மூட்டைகளாக மாறியிருந்தன. பின்னர் அந்த செட்டியார்கள் சமுதாயம் வருந்தி இது குழந்தை குமரனின் விளையாட்டு என்று உணர்ந்தனர். kurunthamalai வந்து வணிகர்கள் வணங்கி வேண்டினர். முருகன் மன்னித்து மீண்டும் அவற்றை மிளகு மூட்டைகளாக ஆக்கினான் என்பது தல வரலாறு. அப்போது அந்த செட்டியார்களின் குழுவின் தலைவராக இருந்த கங்காதரன் செட்டியார் என்பவர் குருந்தமலை முருகனுக்கே தம்மை முற்றிலுமாக அர்ப்பணித்துக் கொண்டார். மலையின் திருக்கோயில், அர்த்த மண்டபம், சிவாலயம் முதலிய திருப்பணிகள் செய்துள்ளார். தம்முடைய ஒரே மகனுக்கும் குழந்தைவேல் என்று பெயர் சூட்டினார். பின்னர் திருக்கோயிலுக்கு மேற்கில் உள்ள குகையில் இறங்கி சமாதி அடைந்து விட்டாராம். kurunthamalai கோவிலைச் சுற்றிலும் அடிவாரத்திலும் பல சுனைகள் உள்ளன. இவை அனைத்தும் நலம் தரும் தீர்த்தங்களாய் விளங்குகின்றன. kurunthamalai ஸ்ரீ குழந்தை வேலாயுத சாமி குருமுனியான அகத்தியருக்கு குருவாய் இருந்து உபதேசித்ததால் இந்த மலைக்கு குரு இருந்த மலை, அதாவது kurunthamalai என்ற பெயர் காரணமும் உண்டு. குருந்த மரங்கள் இந்த மலையில் அதிகமாக இருப்பதால் kurunthamalai என்றும் இந்த மலையை சொல்கிறார்கள். தினமும் காலையில் குழந்தை வடிவில் காட்சி தரும் kurunthamalai முருகன் மாலையில் முதியவர் தோற்றத்தில் அருள் பாலிக்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்க, கடன் தொல்லை நீங்க, திருமண தடை விலக, பாப விமோசனம் பெற, கந்திஷ்டி குறைய இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் பக்தர்கள் மூலவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். எதிரிகளை வெல்ல சத்ரு சம்ஹார திருட்சத அர்ச்சனையும் இங்கு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 21, 22, 23 தேதிகளில் சூரியனுடைய பொற்கிரகணங்கள் முருகனுடைய திருமேனி மீது விழும் அதிசயம் நிகழ்கிறது. இவரை வழிபட்டால் நம் துன்பங்கள் விலகி செவ்வாய் நாகதோஷம் அகற்றி குருமங்கள யோகம் தருவார் என்பது ஐதீகம்.
மலை அடிவாரத்தில் கோயிலுக்கு எதிரில் மலைச்சரிவில் கஜ புஷ்கரணி, அனுமந்த சுனை என்று 2 நீர்நிலைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று குடிப்பதற்கும் மற்றொன்று குளிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. எதிரில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் சென்று தரிசிக்கலாம். 3 அடி உயரம் கொண்ட ஆஞ்சநேய மூர்த்தி ஓங்கிய வலது கை, இடது கையில் தாமரை மொட்டு, கையில் கடகம், விரலில் மோதிரம் கொண்டு அருள் பாலிக்கிறார். வாய்ப்பு கிடைக்கப்பெற்றவர்கள் ஒரு முறையேனும் குருந்தமலைக்கு வந்து முருகனுடைய அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இந்த காணொலியை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி.